ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வருடத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளை வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தினம் 10.1.2025 வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விரத நன்னாள். இந்த விரதத்தை என்னைக்கு ஆரம்பிக்கணும், என்னைக்கு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான பதிவை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று நான் உங்களுக்கு போட்டிருந்தேன் எந்த நேரம் ஆரம்பிக்கிறது, ஏகாதசி எந்த நேரம் முடியுது, துவாதசி எந்த நேரம் முடியுது, எப்போ பாரணை செய்யணும் அப்படிங்கிற முழு விவரங்களும் வந்து இருக்குது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் அந்த ஏகாதசியில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. வருடத்தில் மொத்தம் 24 இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வரும். அதில் இந்த மார்கழி மாதம் வளர்பிறை 11வது நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசியில் மட்டும்தான் இந்த சொர்க்கவாசல் அப்படிங்கிறது திறப்பு அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு நடைபெறும். ஏகாதசி அப்படின்னா வடமொழியில் 11 அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த சொர்க்கவாசல் திறக்க வந்து நாளைக்கு அதிகாலை 4 மணி அளவில் வந்து திருப்பதி முதல் ஸ்ரீரங்கம் வரை எல்லா பெருமாள் ஆலயங்கள்லேயும் வந்து நடைபெறுங்க. இந்த சொர்க்கவாசல் திறப்பை வந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் நேராக மோட்சத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதற்கு மோட்சதா ஏகாதசி அப்படின்னு பொருள். இது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்திற்கு இணையான ஒரு விரதம் உலகத்தில் இல்லை. காயத்ரிக்கு நிகரான மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரி மந்திரம் தான் அவ்வளவு சிறந்த மந்திரம். தாய்க்கு இணையான தெய்வமும் இல்லை, கங்கைக்கு நிகரான தீர்த்தமும் இல்லை, ஏகாதசிக்கு ஈடான இணையான விரதம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த விரதம் இந்த ஏகாதசி விரதம். ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாகவும் இந்த விரதத்தை நாம் மாதத்தில் ஒரு முறையேனும் கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா மாதத்தில் 2 ஏகாதசி வருது. ஒரு ஏகாதசியாவது நம்ம வந்து விரதம் இருந்து பட்டினி கிடப்பது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் அன்று தினம் முழுவதும் நம்ம பச்சை தண்ணீரும் துளசி இலையும் மட்டும் சாப்பிடும்போது நம்முடைய உடல் சுத்தமாகும். உடல் சுத்தமானால் மனம் சுத்தமாகும், எண்ணங்கள் சுத்தமாகும். எண்ணங்கள் உயர்வு பெற்றால் நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக உயர்வடையும். மற்ற ஏகாதசியை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் கூட நாளை ஒரு நாள் மட்டுமாவது நம்ம வந்து விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. எளிமையான பழங்களை சாப்பிட்டு நாளை நாள் முழுவதும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து உங்களுக்கு இருந்ததுன்னா அதை பரந்தாமனிடம் வைத்து ஓம் நமோ நாராயண நமகோ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரிக்க, அல்லது விஷ்ணு சகஸ்ராமம் இதெல்லாம் வந்து நீங்கள் காதால் கேட்கலாம். இரவு தூங்கவும் இல்லாமல் நீங்கள் தூக்கத்தை தவிர்த்து வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வந்து தூங்காமல் இருக்கணும். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க. அதாவது வியாழன்கிழமை வந்து நாங்கள் வந்து இதை கடைப்பிடிக்கணுமா அப்படிங்கிறதும் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி தூங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தூங்காமல் இருக்கிறத தவிர்த்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு தான் வந்து நீங்கள் வந்து தூங்காமல் இருக்கணும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறது இதுதான், வியாழன்கிழமை தூங்காமல் இருக்கணுமா அல்லது வெள்ளிக்கிழமை இரவு தூங்காமல் இருக்கணுமான்னு கேட்குறீங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஏகாதசி முடிஞ்சுன்னா கூட சூரிய உதயத்தின் போது எந்த திதியோ அந்த திதியை கணக்கு பண்ணி நம்ம வெள்ளிக்கிழமை தூங்காமல் இருக்கணும். சனிக்கிழமை துவாதசியோட அந்த விரதத்தை நம்ம முடிக்கணும். ஆனால் சனிக்கிழமையும் பகல் நீங்கள் தூங்கக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பான தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமையில் வருது அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள். இந்த இருவருக்கும் மிகவும் பிடித்தமான பொருட்கள் மூன்றே மூன்று இருக்கிறது. மிக மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த பதிவை மட்டும் நான் கடந்த 3 வருடங்களாக நம்முடைய சேனலில் கொடுத்துட்டு வரேங்க. அவ்வளவு பேர் செஞ்சு பார்த்துட்டு கை மேலே பலன் இருக்குது, நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, ஷேர் பண்ணியும் வராங்க. அதனால தான் இந்த வருடமும் இந்த பதிவை மறக்காமல் முன்னாடி நாளே நான் உங்களுக்கு தரேன். இதுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் இன்றே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நாளை எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியை, துளசியை நீங்கள் பறிக்கக்கூடாது. ஏகாதசி என்று துளசியை வந்து பறிப்பது அப்படிங்கிறது பாவம். நீங்கள் வந்து கடையில் வாங்கலாம் அல்லது கோவிலில் உங்களுக்கு தந்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாமே தவிர நீங்களே கைப்பட போய் துளசியை பறிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீய செயல். அதனால் நாளைக்கு அதை நீங்கள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. அதே மாதிரி நாளைக்கு காலையில் நீங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போகிறீங்கன்னா நாளைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து குளிச்சிடுங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வந்து உங்களுடைய வேலையை நாளை நீங்கள் வந்து ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த வழிபாட்டுக்கு ஆரம்பிப்பதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானதுன்னா ஒரு பச்சை நிற சதுரமான துணி, இந்த சதுரமான ஒரு துணியும் அப்புறமேட்டு ஒரு பொருளை எப்படியாவது நீங்கள் இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணுங்கள். நான் வந்து என்கிட்ட இல்லை, நான் என்ன பண்ணுறது செய்கிறது அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம கடந்த 3 வருடங்கள் வந்து நம்ம இப்படித்தான் பண்ணுறோம். இந்த பொருளை பயன்படுத்தி தான் அத்தனை பேரும் வந்து நன்மைகள் அடைந்தாங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையில் இருந்து வெளியே வரணும்னா நம்மளும் அதற்கு கொஞ்சமாவது மெனக்கடணும். நான் எந்த பொருளையுமே வாங்க மாட்டேன், என் வீட்டுக்குள்ளார என்ன பண்ணணும்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு பதில் வேறு பொருள் சொல்லுங்கன்னு நம்ம வந்து மாற்றி மாற்றி கேட்குறது வந்து கொஞ்சம் சரி கிடையாது. ஸோ நீங்கள் பச்சை நிற துணி வந்து வாங்குங்க. இல்லை ப்ளவுஸ் பீஸ் இருந்தால் அதில் இருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மருந்து கடைகளில் அந்த மாதிரி நவகிரகத்துக்கு துணி இருக்கும் இல்லைங்களா, அதில் பச்சை நிற துணிகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வைக்க வேண்டியது முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு சோழி. சோழி ரொம்ப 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 அற்புதமான வேலையை செய்யுங்க. நீங்கள் நினைக்கலாம் சாதாரண ஒரு சோழி தானே, இது என்ன பண்ண போகுது, இதோட மகத்துவம் மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து வைக்கும்போது இது தரக்கூடிய பலன்கள் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். மூன்றையுமே இது வச்சு மூலமாக தான் சில பேர் வந்து தெரியாமல் இருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை நாளைக்கு இதை நீங்கள் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் நாளைக்கு நீங்கள் அந்த சுக்கிர ஓரையில் இரவு 8 to 9 மணி வரை, 9 மணி 1 மணி நேரம் அதில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த மகாலட்சுமி சோழி அதாவது எந்த நிறம் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பழுப்பு நிறம் வந்து எடுத்துக்கலாம். பெருசாக இருந்தாலும் பரவாயில்லை, நிறம் என்னவா இருந்தாலும் கூட பரவாயில்ல. அடுத்து மிக முக்கியமான பொருள் துளசி. துளசி கொஞ்சம் ஒரு சின்ன இதழாக இருந்தால் கூட போதுங்க. ஒரு இலை வச்சிங்கன்னா கூட போதும். ஒன்றோ மூன்றோ ஐந்தோ இந்த மாதிரி கூட வைங்க. உங்கள் கையால் பறிக்காதீங்க, கடையில் இருந்து வாங்குங்க. அல்லது உங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தாங்க கோவில் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் தாங்க எடுக்கணும். சாதா கற்பூரம் எடுக்காதீங்க. இது 3 தான். இது மூணுத்தையுமே வந்து தனித்தனியாக பார்த்தாலும் அவ்வளவு சக்தி இருக்குது. இது மூணையுமே ஒன்றா வச்சு நம்ம மூட்டை கட்டின மாதிரி கட்ட போகிறோம். கட்டிட்டு நம்ம வந்து அதை வந்து பெருமாள் பாதத்துக்கோ அல்லது லக்ஷ்மி பாதத்துக்கோ வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். எதுக்கு வந்து இந்த எந்தவித பண கஷ்டமும் வரக்கூடாது, நான் எந்த விதமான அந்த வறுமை அப்படிங்கிற பேச்சே எனக்கு இருக்கக்கூடாது, நான் என்னால் முடிந்த உழைப்பையும் என்னால் முடிந்த முயற்சிகளையும் நான் எடுக்க போகிறேன், நீங்கள் இருந்து என்னை வழி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் பெருமாள் கிட்ட ஒரு விண்ணப்பம் மாதிரி வைங்க. இதை முடிச்சு போட்டு அவங்க பாதத்தில் வந்து வச்சிடுங்க. சுக்கிரஹோரை நேரத்திலே எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் வச்சிடுங்க. பணத்தை வைப்பீங்களோ அல்லது நீங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து எவர் சில்வர் டப்பாவில் இந்த மாதிரிலாம் வந்து வைக்காதீங்க. மஞ்சள் துணியில், அப்படி இல்லைன்னா வந்து மரப்பெட்டியில் வந்து இருந்துச்சு அப்படின்னா பீரோவில் ஏதாவது ஒரு இடத்துல கூட வைங்க. இப்போ இந்த 3 பொருளையும் நம்ம வந்து அடுத்த வருஷம் மாற்றினா போதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்லையும் பண்ணுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அடுத்த வருடம் வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரே ஒரு சோழி இருக்குது பாருங்கள். இதை நம்ம துளசி காஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி வந்து அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. கற்பூரம் ஆவியாக இருக்கும். ஏன்னா அது அதனுடைய தன்மை அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து துணியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதிலையே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நான் சொன்ன மாதிரி ஒரு பச்சை கலரு சின்ன துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த துணியை ஒரு வேளை நான் வந்து ஆல்ரெடி வந்து வீட்டில் வச்சுருக்கிறேங்க, அந்த துணியை எடுத்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சதுர ஷேஃபில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதில் நான் சொன்ன மாதிரி துளசி, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் சோழி. இது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில், அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட இந்த சோழியெல்லாம் வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி கடைகளில் வந்து கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சோழிலாம் வந்து கிடைக்குங்க. இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அது வந்து இந்த சோழிங்கிறது வந்து ஒவ்வொன்றும் வந்து ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து ஒரு மாதிரி கலரில் ரெட் கலரில் கூட இருக்கும், இப்படி கலரில் கூட இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இதை மூணையுமே அப்படியே அந்த துணியினாலேயே வந்து மூட்டையாக கட்டிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து மரப்பெட்டியில் வைக்கணும். இல்லைங்க என்கிட்ட மரப்பெட்டியில் காசு வைக்கிறதுக்கு இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. கண்டிப்பாக இதில் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.